sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வல்லினம் மிகும் இடம் மிகா இடம், இது பொதுவாக வந்து நைன்த் புக்கில் இருக்குது, ரெண்டு சாப்டராக இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் புக்லேயும் இருக்கும். நான் இலக்கணம் வந்து அனலைசஸ் மாதிரி ஒரு பிடிஎஃப் கொடுத்துருப்பேன், அதை பிரிண்ட் போட்டு வச்சுக்காங்க. எங்கே வரும்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எயித்து புக்கில் இருக்கும். எயித்து புக்கில் ஏழாவது இயல், அங்கேயும் வல்லினம் மிகும் இடம் மிகாம இடம் இருக்கும். நைன்த்து புக்லேயும் இருக்கும். ஸோ நைன்த்து புக்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ரெண்டு இயல்ல கொடுத்துருப்பாங்க, வல்லினம் மிகாது மிகும்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம தனித்தனியாக படிக்கும்போது நமக்கு என்ன செய்யுதுன்னா மறந்துடுது, ஒரு சின்ன கன்ஃபியூஸ் வருது. கேட்கறது நமக்கு தெரிஞ்ச இதாக கேட்டால் தெரியாது. இப்போ பெயரெச்சம், வினையச்சம், வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று சாதாரண கேட்டால் தெரியாது. அவை இவை, அவ்வளவு இவ்வளவு, அத்தனை இத்தனை, அது இது, அங்கு இங்கு, இந்த மாதிரி வரும்போது என்னடா எல்லாமே சுட்டு பெயர் மாதிரி தான் வருது, ஆனால் இருந்தாலும் கன்ஃபியூஸ் ஆகுது. வேற்றுமை உருபுகள் இந்த மாதிரி குழப்பி கேட்டாங்கன்னா அந்த இடத்துல டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு போனாலும் அடிச்சிடலாம்ப்பா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல, இருந்தாலும் நேர விரயம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதுக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சிருக்கேன். இந்த ஷார்ட்கட் படி நான் சொல்றேன், நீங்க பாருங்க. நான் எழுதுவேன், இது ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இந்த வீடியோ. அழகா நான் ஷார்ட்கட் சொல்றேன், நீங்க இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா அழகா எக்ஸாம் ஹாலுக்கு ஃப்ரீயா போகலாம். இந்த ரெண்டு சாப்டர் படிக்கவே வேணாம் இப்போ, ரைட்டா? ஒரு சாங்கை ப்ளே பண்ணிக்கிடுவோம். இந்த சாங்கை ப்ளே பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக கிளியராக கிடச்சிரும், கேளுங்க. டான்ஸை பார்த்தா பயங்கரமா இருக்கும். ஆ ஆ அப்படியே போயிடாங்க, அப்படியே நம்ம போய் நின்று ஆடுற மாதிரி அப்படியே போயிடக்கூடாது. அன்று வந்தது அதே நிலா செச்சச்சா அப்படிங்கிற வார்த்தையை பார்த்துக்காங்க. அன்று வந்தது செச்சச்சா ஆ அப்படின்னு ஆரம்பிப்பாங்களே, பேரச்சம். ஆண் வந்தாலே பேரச்சம். செச்சச்சா அப்படிங்கிறதெல்லாம் அடுக்கு தொடர், இரட்டை கிளவி, அந்த ஞாபகம் வச்சுக்கணும். அன்று வந்ததுனாலே அன்று இன்று அப்படின்னு வந்தாலே அந்த வார்த்தை. ஸோ இதெல்லாம் வந்து வல்லினம் மிகாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டுலாம் இன்னைக்கு வந்து ஒன்று ஒன்று யாரும் கேட்கறதே கிடையாது. மிக மிகும்னா இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கிறது. அப்படி இப்படி எப்படி எப்படி அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டீங்கன்னா அது இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கு. அது நீங்கள் இந்த பாட்டை பார்க்குறீங்க. இந்த பாட்டில் யாராவது பார்க்குறீங்களா? அதனால மிகாது, இதெல்லாம் வந்து மிகாது. நான் இப்போ நடத்தும் போது உங்களுக்கு இந்த பாட்டு ஏன் சொன்னேன்னு தெரியும். அதே மாதிரி அது இது எது, சிவகார்த்திகேயன் வந்து அந்த ப்ரோக்ராம் பண்ணியிருப்பார் விஜய் டிவியில். அதுவும் இன்னைக்கு அவர் போன பின்னாடி அந்த ப்ரோக்ராமே எடுக்கலை. எத்தனை பேர் வந்தாலும் அந்த ப்ரோக்ராம் எடுக்கலைன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அதுவும் மிகாது. அப்போ அது இது எது, அன்று வந்தது அதே நிலா, இதுவும் எடுக்கலை. சச்சச்சா இரட்டை கிளவி அடுக்கு தொடர், இதுவும் எடுக்கலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெயரெச்சம், பெயரெச்சம் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்காங்க. இப்போ நம்ம உள்ள போவோம். ஏன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் அதை காமிச்சேன். இப்போ நம்ம உள்ள போனோம்னா இப்போ நான் ஒரு ரெண்டு பாக்ஸ் போட்டு இப்போ எழுதி காமிப்பேன். அதன்படி நீங்கள் டக்கு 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 டக்குன்னு நீங்கள் மைண்டில் நோட் பண்ணிட்டேன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். வேணுங்கிறவங்க பாருங்க, வேணாங்கிறவங்க ஸ்கிப் ஆகிக்காங்க. ரைட்டா? ஸோ பார்த்துருவோம். ரைட்டாப்பா? ஸோ மிகும் மிகாதுன்னு ரெண்டா பிரிச்சுக்காங்க. மிகும் மிகாதுன்னு பிரிச்சுக்காங்க. ஃபர்ஸ்ட் மிகும், இன்னைக்கு கரண்ட் ரெண்டு, மிகாது இதெல்லாம் ஓல்டு ஸ்டைலு, மிகாது அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுட்டு பெயர்கள் தான் பார்க்க வேண்டியது இருக்கு. மிச்சதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். சுட்டு பெயர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆ இ உ இன்னைக்கு வழக்கத்தில் இல்லை. பொதுவாக இந்த பெயர்கள் வந்து வரும்போது மிகுமா மிகாதா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுல எந்தெந்த வார்த்தை வந்தா மிகும் மிகாது அப்படின்னு பார்த்துடணும். ரைட்டா? பாருங்க எழுதுனேன். அங்கு, அங்கு அப்படின்னாலே இங்கு அப்படின்னு போட்டுக்காங்க நீங்க. அங்கு அப்படின்னு வந்துட்டா அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அப்படி இப்படி எப்படி எப்படி அந்த வார்த்தை அப்படி இப்படி எப்படின்னு வந்தா, அதுக்கப்புறம் அந்த அந்த இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லுவேன். அந்த இந்த மாதிரி வார்த்தை வந்தா அதற்கு இதற்கு எதற்கு அதற்கு. அடுத்து ஏ பத்தி சொல்றேன். ஏ அது வினா சொல்க அந்த சொல்றேன். இப்ப இதுல பாருங்க ஆ இ ஊல பொதுவா சுட்டு பெயர்கள்ல அந்த இந்த எந்த அப்படி இப்படி எப்படி அதற்கு இதற்கு எதற்கு அங்கு இந்த மாதிரி வார்த்தை வந்தா மிகும். இந்த மாதிரி வரும். மிகாதுங்கிறத பார்த்துருவோம். அவை இவை இப்படி வந்தது. இப்ப பாட்டு பார்த்தோம்னா அன்று வந்தது அதே நிலா அந்த வார்த்தை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது இது எது. இது நீங்க லாஜிக்கா நீங்க படிச்சாலே ஓகே தான். பட் இருந்தாலும் ஸோ ஒரு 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 ஐடியாக்காக தான். ரைட்டாப்பா? அப்ப இந்த பாடல் வந்து பார்த்துக்காங்க. அவை இவை எவை அன்று வந்தது அதே நிலா, அந்த அது இது எது இந்த வார்த்தையில வந்தா மிகாது, இது வந்தா மிகும். பாருங்க ஒரு ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா அங்க என்ன உங்களுக்கு வேலை, நீ வாங்க, அவன் அப்படி வாழ்றான் இவன் இப்படி வாழ்றான், ஒரு ஒய்ஃப் சொல்லுவாங்க வீட்டுல, அங்க என்ன வேலை உங்களுக்கு, ரைட்டா? அந்த பையனை பாருங்க, அந்த அந்த பையனை பாருங்க, அந்த வீட்டால பாருங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க, ஆஹ் அப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இப்படி வந்தாலே இது வந்து மிகும். ரைட்டா? அங்க என்ன வேலை உங்களுக்கு, அவங்க வீட்டுல அந்த வீட்டுல எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இதெல்லாம் வந்து ஒய்ஃப் சார்ந்த விஷயம். அதுக்கப்புறம் கீழே ஏ சார்ந்தனா எவ்வளவு எவ்வளவு அவ்வளவு அந்த மாதிரி வார்த்தைகள். அதாவது எவ்வளவு அழிச்சுக்கிறேன், ஒரு செகண்ட் இருங்க, இந்த பக்கம் அழிச்சுக்கிறேன். என்னப்பா ரப்பர் ஆகணும், இதை இந்த பக்கம் எழுதணும். ரைட்டா? ஏ சார்ந்த அடுத்து அது அடுத்து போவோம். ஸோ இதுல ஏதாவது குழப்பம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா அவை இவை, என்ன ரெண்டு மூணு புக்கை கம்பேர் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். அவை இவை அன்று இன்று அது இது எது, இந்த மூணு சார்ந்து வேற ஏதாவது குழப்பம் இருக்கா? வேற ஒண்ணும் கிடையாது. ரைட்டா? அடுத்தது இதுல அவ்வளவு அவ்வளவு, எத்தனை, அத்தனை, இத்தனை. எத்தனை எழுத்து கொஞ்சம் அந்த போர்டுனால அப்படி இருக்கும்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. எத்தனை, அத்தனை, இத்தனை, அவ்வளவு, எவ்வளவு அப்படிங்கிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, நீ அவ்வளவு நான் பணம் வச்சிருக்கேன், நான் அவ்வளவு சொத்து வச்சிருக்கேன்னாலும் கடைசியில அதை ஒண்ணுக்கும் ஆகாது. மிகாதுங்கிறது என்னது? ஒண்ணுக்கும் ஆகாது. அதுக்கப்புறம் எத்தனை இடம் வச்சிருக்கேன் தெரியுமா, நான் எத்தனை இடம் எத்தனை கார் வச்சிருக்கேன் தெரியுமா. பணம் வச்சிருந்தாலும் சரி, நீ கார் வச்சிருந்தாலும் சரி, கடைசியில அது ஒண்ணுக்குமே ஆகாது. நல்ல நல்ல மனசுதான் என்னைக்குமே நிலைச்சுன்னு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ இது வந்து ஆகாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அவை இவை, அன்று இன்று என்று, அது இது எது, அவ்வளவு எவ்வளவு. நீ எவ்வளவு பணம் வேணாலும் வச்சுக்கயா, ஒண்ணுக்கு ஆகாதியா. நீ எத்தனை கார் வேணாலும் வச்சுக்கயா, ஒண்ணுக்கு ஆகாதியா. ஸோ இந்த வார்த்தையெல்லாம் நீ ஞாபகம் வச்சுக்கணும். இது ஃபுல்லா மிகாது தான், இது ஃபுல்லா மிகாது தான், இது ஃபுல்லா மிகும். அப்படி இப்படி அப்படி, அதற்கு, அங்கு, அந்த, அந்த வீட்டுல என்ன உங்களுக்கு வேலை, அங்க என்ன அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி பேசுனா இது வந்து ஒய்ஃப் சார்ந்த ஒரு விஷயம். ரைட்டா? உங்களுக்கு நான் இதை டைப் அடிச்சு உங்களுக்கு கொடுப்பேன், கொடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ரைட். அடுத்தது ஏ அப்படிங்கிற ஒரு வினா எழுத்து. ஏ அப்படிங்கிற ஒரு வினா. இப்ப சுட்டு பெயர்கள்லாம் பார்த்துட்டோம். அடுத்து ஏ அப்படிங்கிற ஒரு வினா எழுத்து, வினா எழுத்து. அப்ப அங்க என்னன்னா எந்த அப்படிங்கிற ஒரு வினாச்சொல் வந்தா எந்த பையன் வரும்ல, அதான். ஸோ அந்தன் வரும்போது எந்தன் வராதா? இது ஈஸியான கான்செப்ட் தான். அந்த, இந்த, எந்த அப்படி வந்தாலே இந்த இடத்துல மிகும். ரைட்டா? அதுக்கப்புறம் இனி தனி, ஒய்ஃப் சொல்றாங்க இனி தனி குடும்பம் தான், இனி உன் கூடலாம் வாழ முடியாது, இனி தனி குடும்பம் தான். அங்க வல்லினம் மிகும். இனி தனி குடும்பம் அப்படின்னு கூட எழுதி பாருங்க, வல்லினம் மிகும். ரைட்டா? ஸோ அப்ப இனி தனி நம்ம அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் என, இந்த இடத்துலயே பாருங்க, என, ஆக, மிக. நீங்க எங்க தேடினாலும் நீங்க போய் தேடிட்டே இருக்க வேணாம், இது எழுதிய நல்லா வச்சுக்கோங்க. ரைட்டா? நான் ஒரு டைப் அடிச்சு தரேன்ப்பா, இப்ப சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன். ரைட்டா? அப்ப எந்த, அந்த, இந்த, எந்த இப்படி வந்தாலும் மிகும். அதே மாதிரி தனி குடும்பம், இனி தனி குடும்பம் தான். என்னது தனி குடும்பமா அப்படி கோவம் வரும், சரி வா போயிடுவோம் அப்படின்னு கடைசியில போயிடுவோம். இனி தனி குடும்பம் தான் அப்படின்னு வந்தாலும் சரி. அதே மாதிரி என, ஆக, மிக அப்படின்னு வந்தா, அதாவது ஆக அப்படின்னு சொல்லி பேசினாலே யார் பேருவா? ஸ்டாலின் பேசுவார். அப்ப இங்க ஸ்டாலின் பேசினாலே உங்களுக்கு ஆக அப்படின்னா இன்னைக்கு மிகுது அப்படியே தொண்டர்கள் ஏ அப்படின்னு பேசுறாங்க. வாழ்க அப்படின்னா இன்னைக்கு யாரும் கலைஞர் தான். வாழ்க தமிழ் அப்படின்னு போர்டுல வச்சவர் கலைஞர். ஏன்னா இது வியங்கோல் வினைமுற்று, இது வியங்கோல் வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்று மிகாது. கலைஞர் தான் என்ன பண்ணாரு, தமிழ் வாழ்கன்னு சொல்லி எல்லா பஞ்சாயத்து போர்டுல பேர்லாம் வச்சார் பாத்தீங்களா, வாழ்க அப்படின்னா. நீ கலைஞர் இறந்து போயிட்டாரு, இன்னும் அவ்வளவுதான், கலைஞருக்கான வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து யாரு? ஸ்டாலின் தான். என, ஆக, அப்படின்னு வந்தா மிக, இந்த மிகன்னு வந்தாலும் வல்லினம் வந்து மிகும். ஸோ இந்த வார்த்தை ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் எல்லாம் எழுதியிருக்கேன். ஸோ இந்த வார்த்தையிலையும் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த வார்த்தையிலையும் ஞாபகம் வச்சுக்கணும். கலைஞர்னா மிகாது, ஸ்டாலின்னா மிகும். ஆஹ் இனி தனி குடும்பம் போனா மிகும். அதே மாதிரி எவ்வளோ பணம் இருந்தாலும், எவ்வளவு எத்தனை இடங்கள் கார்கள் இருந்தாலும் கடைசியில் ஒன்றுக்கும் ஆகாது. இது சினிமா பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு, ரைட். இந்த ஏரியாலாம் முடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் இது முடிச்சிட்டாலே கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சு, அழிச்சிருவோம். இது முடிச்சிட்டாலே இந்த கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சு. அடுத்தது அடுத்தது எழுவாய். அடுத்தது பாருங்க எழுவாய். ஸோ எழுவாய்னா வல்லினம் மிகாது. எழுவாய்னா இங்க வல்லினம் மிகாது, இது மிகும். எழுவாய்னா மிகாது. காலங்காத்தால எழுவாய் நான் போமா எந்திரிக்க மாட்டேம்மா, பாத்துருக்கீங்களா? காலங்காத்தால எந்திரியா அப்படின்னா ஆக்சுவலா எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலைன்னு மூணு இருக்கியா. எழுவாய் செய்யப்படும் பொருள் லாஜிக்கை விட்டுருங்க, லாஜிக் படி நடத்துறதா இருந்தா லாஜிக்கை நடத்திடலாம், ஷார்ட்கட்காக சொல்றேன். எழுவாய் எந்திரிக்க மாட்டேன், காலங்காத்தால எந்திரிக்க முடியாது. அதான் எழுவாய்ங்கிற இடத்துல மிகாது. இந்த ஒரு வார்த்தை மட்டும் வச்சுக்கணும், அவ்வளவுதான். அடுத்தது அடுத்தது இந்த உவமை. உவமை கொஞ்சம் பொறுமையா எழுதுனா நான் எழுதலாம், டக்கு டக்குன்னு சொல். உவமை உருவகம் எழுதிக்கிறேன் பாருங்க. இருபேரிட்டு உவமை தொகை, உவமை தொகை உருவகம், இருபேரிட்டு பண்பு தொகை, இருபேரிட்டு பண்பு தொகை. இங்க உவமை உருவகம், இங்க வந்து உம்மை தொகை, என்ன தொகை? உம்மை தொகை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வினைத்தொகை, ரைட்டா? இது மட்டும் வச்சுக்கணும். இப்ப இந்த கான்செப்ட் வருவோம். உம்மை தொகை வினைத்தொகை, இந்த தொகைன்னு சார்ந்து வந்தா வேற்றுமைங்கிறத தனியா பார்ப்போம், நம்பர்ஸ் வந்து தனியா பார்ப்போம், எண்ணு பெயர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்கு, அது சூப்பரா இருக்கும், அதெல்லாம் ரொம்ப ஈஸி, ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல முடிச்சிடலாம். முதல்ல இந்த ஏரியா முடிச்சிருவோம். ஊமை தொகை, உருவகம், இருபெயரெட்டு பண்பு தொகை, இதெல்லாம் வந்து மிகும், இது வந்து மிகாது. உம்மை தொகை வினைத்தொகை, நீ உம்முன்னு இருந்தாலும் ஒண்ணுக்கும் ஆகாது. நீ ஏதாவது ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அது கடைசியில் என்ன ஆகுது, உம்முன்னு இருந்து செஞ்சா எதுக்கும் ஆகாது. அதை ஞாபகம் வச்சுக்காங்க. நீ ஏதாவது ஒரு செயலை செஞ்சா அது உருவகத்துக்கு கொண்டு வந்து, உவமைனா சிறப்பு, உவமைனா அப்படி ஒரு சிறப்பா இருக்கணும். ஊமை சேர்க்கிறதே தமிழுக்கு வந்து ஊமை சேர்க்கிறதே எதுக்காக? தமிழுக்கு ஊமை சேர்க்கிறதே அழகுக்காக. நல்லா அந்த வார்த்தை இன்னும் நல்லா ஊமை சேர்த்து அழகா சொல்லலாம். அந்த மாதிரி உருவகப்படுத்தி ஊமைப்படுத்தி அப்படி சிறப்பா சொன்னா உனக்கு வந்து மிகும். நீ உம்முன்னு இருந்து எந்த வினையை செஞ்சாலும் உனக்கு மிகாது. உம்முன்னு இருக்க, அதான் உண்மை தொகை, மிகாது அப்படிங்கிறத வச்சுக்கணும். இரு பெயரிட்டு பண்பு தொகை. ஒரு ஒரு பையன் இருந்தாலே வீட்டுல சேட்டை தாங்க மாட்டான். இவன் இரு பெயரிட்டு பண்பு தொகை, ரெண்டு பையன் வீட்டுல இருக்கான்னா சேட்டை தாங்க முடியாது. அவன் பண்பானவன் தான், நம்ம மயன்தான். என் வீட்டுல ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, ரெண்டு பண்பான பிள்ளை தான், ரெண்டு பிள்ளைய இருக்கு, சேட்டை தாங்க முடியாது. இவங்களை தூக்கணும் இவங்களை தூக்கணும். அதான் இரு பேரெட்டு பண்பு தொகைனா மிகும், பிள்ளைய சேட்டை பண்ணத்தான் செய்வாங்க. அப்ப இந்த ஏரியா முடிஞ்சிருச்சு, ரைட்டாப்பா? ஸோ அடுத்தது அடுத்தது பாருங்க, நம்பர்ஸ் எட்டு பத்து அந்த நம்பருக்கு வந்து மிகும், மிச்சம் இருக்கிற எந்த நம்பருக்கும் மிகாது.
இது நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். எட்டு பத்து அப்படிங்கிற நம்பருக்கு மட்டும் மிகும், மிச்சம் இருக்க நம்பர்ஸ்க்கு மிகாது, மிச்சம் இருக்க நம்பருக்கு மிகாது. புரியுதா உங்களுக்கு? அப்ப இது ஈஸி, இது ஆல்ரெடி தெரிஞ்ச ஒண்ணுதான். எட்டு பத்து அப்படிங்கிற நம்பர் மட்டும் மிகும், மிச்சது வந்து மிகாது. இது தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ரைட், இப்போ இதெல்லாம் முடிச்சிட்டோம். ரைட்டா? ஃபர்ஸ்ட் வந்து அங்கு இங்கு அந்த வினா எழுத்துக்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு எழுவாய் பார்த்துட்டோம், இந்த தொகை பார்த்துட்டோம், நம்பர்ஸ் பார்த்துட்டோம். ரைட்டா? அடுத்தது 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 மிகும் மிகாதுல அடுத்து என்ன பார்க்க போறோம்னா பெயரெச்சம். இங்க ஈறுகெட்ட ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ரைட்டா? இங்க எதிர்மறை பெயரெச்சமும் பெயரெச்சமும் எப்பயுமே பெயரெச்சங்கிறது முக்கியம். அந்த பாடல் வரி பாத்தீங்களா? அன்று வந்தது அதே நீலா செச்சச்சா, அந்த செச்சச்சா அப்படின்னு போனா அது அடுக்கு தொடரும் வரும், இரட்டை கிளவியும் வரும். இனிமே அந்த பாட்டி இன்னைக்கு கிளவியா இருப்பாங்க. அந்த ஹீரோயின் யாரு, அந்த பத்மினியா சரோஜாதேவி இன்னைக்கு பாட்டி தானே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆஹ் அப்படின்னாங்கல்ல, அதான் ஆண் வந்தாலும் பெயரெச்சம் தான். அப்ப எதிர்மறை பெயரெச்சம், இந்த பெயரெச்சம் வந்தா அங்க அங்க வந்து மிகாது, ஒண்ணுக்கும் ஆகாது அது. ஆனா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா மிகும். இதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் சொல்லுவார். எப்படி ரெண்டு பசங்க வீட்டுல இருந்தா சேட்டை பண்ணத்தான் வேணா, ஈறு கெட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. இதான் ஈறு, பல்லு கீழே இருக்கிறது ஈறு. ஈறு கெட்டுருச்சுன்னா பல்லு வெளியே வெளியே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், அதான் மிகும். ஈறு கெட்டுட்டா பல்லு வெளியே வந்துடும். நீங்க டாக்டர் போய் படுத்துருங்க, அவர் ஈறு பல்ல எடுக்கணும்னு சொன்னாருன்னா ஓ வல்லினம் மிகுமா, ஆ எடுங்க அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்கட் மைண்ட்ல கண்டிப்பா உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ரைட்டா? ஸோ இது ஓகே முடிஞ்சுச்சு. அடுத்தது இந்த இரட்டை கிளவி அடுக்கு தொடர், இரட்டை கிளவி அடுக்கு தொடர், விழித்தொடர், விழித்தொடர், அடுக்கு தொடர், இதுலயே முடிஞ்சிடும். எல்லாமே எழுதிக்காங்க. இரட்டை கிளவி, அடுக்கு தொடர், விழித்தொடர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சால தவ குட குழு தவிர உரிச்சொற்கள் வரும். உரிச்சொற்களை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விழித்தொடர் உரிச்சொற்கள் எழுதிக்காங்க. உரிச்சொற்கள் எழுதிக்காங்க. எது எதுனா சால தவ குட துளு, துளுவா குழுவா, குழு குழு. நான் வாயில சொல்றதை வச்சு எழுதிக்காங்க, எழுத்து புரியாது. இந்த வார்த்தையை தவிர இருக்கிற உரிச்சொற்கள் மிகும். அப்ப அடுக்கு தொடர், விழித்தொடர், உரிச்சொற்கள், இரட்டை கிளவி. அந்த பாடல் வரியை நீங்க சினிமா பாட்டை வச்சுன்னா மேக்சிமம் கிளியர் ஆயிரும். இந்த பக்கம் இந்த பக்கம் ஓரெழுத்து ஒரு மொழி ஒரு நாற்பத்தி ரெண்டு, இது ஒரு நாலு, திசை பெயர், திசை நான்கு திசைகள் இருக்குல்ல, அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா திசைகள்லையும் என்ன செய்யும் மிகும். நான் ஓரெழுத்து ஒரு மொழிங்கிறது தமிழ்ல, நம்ம தமிழ்ல இருக்கிற மிகப்பெரிய சிறப்பம்சமானது, அங்க மிகும். திசை யார்ட்டையா போனேன்னு வச்சுக்கோங்க, இப்ப ரோட்ல போய் அண்ணே இந்த இந்த வீட்டு நம்பர் என்னன்னு அது தெரியாது. அண்ணா கிழக்கு பக்கம் எங்கிட்டே, இந்த கிழக்கு பக்கம் எங்கிட்டுப்பா போப்பா, ஏய் தெற்கு பக்கம் எங்கிட்டுப்பா, ஏய் டக்கு டக்குன்னு வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. அதான் திசை.
திசை இது ஒரு நாலு. ஸோ இது ஒரு நாற்பத்தி ரெண்டு, இது ஒரு நாலு, இது ஒரு நாலு, இந்த நாற்பத்தி மொத்தம் எட்டு. இங்கனக்குள்ள ஃபுல்லாக மிகும். ரைட்டா? இந்த பக்கம் மிகாது. ஸோ இதையும் இதையும் கரெக்டாக கம்பேர் பண்ணி வச்சுட்டு அங்கே போய் நல்ல ஞாபகம் வரும், ஒரு துளி கூட மறக்க மாட்டீங்க. இப்போ நான் கொஸ்டின் கேட்கும்போது நீங்கள் சொல்லிடுவீங்க, சினிமா பாட்டால வச்சு டக்குன்னு சொல்லிடுவீங்க. இல்லைன்னா இங்கிட்டு வந்துடும், நம்பர்ஸ் வந்தால் இங்கிட்டு ஃபுல்லாக வந்துடுது. இந்த மொத்தம் நாற்பத்தெட்டு வருது. ஒரு எழுத்து ஒரு மொழி, திசை நாலு, சால தவ கூட குழு, இந்த நாலு வார்த்தை. ரைட்டாப்பா? ஸோ இந்த ஏரியாவும் முடிஞ்சுச்சு. அடுத்தது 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 ஆ இப்பதான் வேற்றுமை உறுப்புகள். இப்பதான் வேற்றுமை. இந்த நம்பர் தான் சார் பெருசா குழப்புது. இருபத்தி நாலு மணி நேரம் படியா, வெளிப்படையா படியா, வெளிப்படையா இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா வெளிப்படையா படியா. ஆறு தொகை. இந்த நம்பர்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும் மெயினா. ரைட்டா? ஸோ இந்த நியூ புக்கில் இருக்கிற டேட்டா இதுதான். ஓல்டு புக்கில் கொஞ்சம் கொஞ்சம் பழைய புக்குகளில் போனோம்னா இந்த டேட்டா கொஞ்சம் இருக்கும். ரெண்டு மூணு ஏழு உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும் இப்படி வரும். இதுதான் பொதுவாக வேற்றுமை உறுப்புகள் இருக்கிற நம்பர் என்ன, இருபத்தி நாலு மணி நேரம் படியா வெளிப்படையா வரணும். இரண்டாம் வேற்றுமையும் நான்காம் வேற்றுமையும் வெளிப்படையாக வந்தால் எப்படி, அதோட உருபு எப்படி வெளிப்படையாக வந்தால் அந்த இடத்துல வந்து என்னன்னா உருபும் பயன்தக்க தொகையும் சரி வெளிப்படையா வந்தாலும் சரி மிகும். இரண்டாம் வேற்றுமை ஐயால் கூன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. இது ஐ, இது கூ, இந்த வார்த்தை வந்தா கண்டிப்பா வந்து மிகும். ஆறாம் வேற்றுமை தொகைனா தொகை. இதுக்கு எப்படி ஷார்ட்கட் சொன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வெளிப்படையா படிச்சா நீ அடிச்சு மேல வந்துடுடா, மிகும்டா, உனக்கு மார்க் நல்லா மிகும்டா அப்படிங்கிற மாதிரி ஆக வச்சுக்கோங்க. ஆறாம் வேற்றுமை தொகை எப்படின்னா, இது எப்படி ஆறுனா ஒரு ஆறு ஓடுதுன்னா அங்க போய் நீங்க ரூபா நோட்டு இருக்குல்ல, ரூபா கட்டு இருக்கு, ரூபா கட்டுல வாழைப்பழம் இருக்கா, சரி இது ரூபா நோட்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த ரூபா நோட்டை வந்து தண்ணிக்குள்ள போட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன செய்யும், மிகும். தண்ணிக்குள்ள என்னதான் ரூபா கட்டை போட்டாலும் வெளியே வந்துடும். அந்த மாதிரி ஆறாம் வேற்றுமை தொகை மிகும். இந்த ரெண்டு நம்பர்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மூணு நம்பர்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வெளிப்படையா வந்தா மிகும், இது தொகை, தொகையை போய் ஆறுல போட்டா மிகும், அவ்வளவுதான். இது மட்டும் வச்சுக்கணும். இது பழைய புக்கில் இருக்கும். ரெண்டு மூணு ஏழு உருவும் பயனும் உடன்தக்க தொகையும் வந்தா மிகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பழைய புக் டேட்டா. புது புக் டேட்டால இது மட்டும் தான் இருக்கு. அதனால இது மட்டும் தான் கொஸ்டினா வரும், இதை படிச்சுக்காங்க. அடுத்தது மிகாதுங்கிற நம்பர்ஸ் பாருங்க. மிகாது அப்படின்னு நம்பர்ஸ் ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதெல்லாம் தொகை. வேற்றுமை தொகையில வந்தா ரெண்டு மூணு அப்படியே வரிசையா, ஏன்னா ஒண்ணு வராது, ஒன்னா நம்பரை விட்டுருங்க. அடுத்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு தொகை என்றாங்க. ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சோட நிப்பாட்டுறாங்க. ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஏன் அஞ்சோட நிப்பாட்டுறாங்கன்னா ஆறு இங்க வந்துருதுல, ஆறு நிப்பாட்டுறாங்க, தொகையை வந்து நிப்பாட்டுறாங்க. அடுத்தது மூணு அஞ்சு ஆறு தொடர்.
வேற்றுமை தொடர் தொகையிலையும் மிகாது, தொடர் மேக்சிமம் இதை தாண்டி இதை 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 இது போக எல்லாமே மிகாதுன்னு சொல்லிட்டு ஒரே வாரத்துல போயிடலாம். பட் இந்த சென்டென்ஸை கொடுத்து கேட்பாங்க, எக்ஸாம் எல்லாம் கேட்பாங்க. ரைட்டா? இது தொடர்ல. அடுத்து மூணு ஆறுல விரி, இதுல ஃபுல்லா மிகாது. மூணு ஆறுல விரி, அவ்வளவுதான். ரைட்டா? ஸோ இது ஒண்ணுதான். அதே மாதிரி இங்க வந்து ஒரு வார்த்தை பழைய புக்கில் போட்டிருப்பாங்க, அக்ரிநிலை அக்ரிநிலை தான் மிகும், உயர்நிலை மிகாது அப்படின்னு சொல்லி பழைய புக் டேட்டால இருக்கும். பட் தேவையில்ல, ரொம்ப நீங்க போக வேணாம். இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்காங்க, இதை மைண்ட்ல வச்சுக்காங்க. ரைட்டாப்பா? இதை அழிச்சிருவோம். ரைட்டா? அப்ப இதுல பாருங்க, இப்ப இதை விட்டுருங்க, வெளிப்படையா இருபத்தி நாலு மணி நேரம் படி, ஆறு ஏதாவது ஆறுல போய் பணத்தை போடு மிகும். ரைட்டா? ஸோ இது என்னன்னா, இது எப்படி ஆக வச்சுக்கணும்னா, அங்க பாருங்க, இது வந்து தொகை ரெண்டு மூணு நாலு அஞ்சு நிப்பாட்டரோட முடிச்சுட்டு அடுத்து தொடர். தொடர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மூணு அஞ்சு ஆறு. அடுத்து விரி, இது வந்து மூணு ஆறுங்கிறது அதாவது விரி, விரி தொகை என்னன்னா வேற்றுமையோட விரினா வெளிப்படையா அந்த மாதிரி மூணு ஆறு, அதைத்தான் விரின்னு சொல்லி போட்டிருப்பான். ஸோ நீங்க நம்பர்ஸ் பார்க்கும்போது பாருங்க, மூணு ஆறு மூணு ஆறு, அதை விட்டுருங்க தொகையில, இந்த தொடரா இருக்கட்டும் விரியா இருக்கட்டும், மூணு ஆறு மூணு ஆறு கிளீனா வந்துடுது. அஞ்சு மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கு, அதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும், அவ்வளவுதான். மூணு ஆறு மூணு ஆறு மூணு ஆறுன்னு வந்தாலே தொகை இங்க வந்துடுது. அது தொடரா இருக்கட்டும் வெளிப்படையா இருக்கட்டும், விரினாலும் வெளிப்படைனாலும் ஒண்ணுதான், கம்ப்ளீட்டா அங்க வந்துடுது. ஸோ இந்த நம்பர்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளவுதான். வேற எதுவும் போட்டு நீங்க குழப்பிக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. ரைட்டா? இந்த ஏழு அப்படிங்கிறத இந்த புது புக்ல சொல்லலை, பழைய புக்ல சொல்லியிருக்காங்க. ஏழாம் வேற்றுமை தொகைக்கு சொல்லியிருக்காங்க பழைய புக்ல, பட் புது புக்ல சொல்லலை. ரைட்டா? இது மட்டும் டேட்டா தான் வச்சுக்கோங்க. அடுத்தது இதெல்லாம் முடிஞ்சுச்சு, வேற்றுமை தொகைக்கு நம்பர் முடிஞ்சு. இருபத்தி நாலு மணி நேரமும் ஆத்துல உட்காந்து படி, பணக்கட்டை தூக்கி போட்டு மேலே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சு போச்சு. அடுத்தது அடுத்தது லாஸ்ட் ஒன்னே ஒண்ணு, இது மிகும் மிகாது அந்த இதுக்காக போட்டிருக்கேன். அடுத்தது என்னன்னா வினையெச்சம். அதுல ஆ இ அப்படின்னு முடிகிற வினையெச்சம், ஆ இ அப்படிங்கிற வினையெச்சம். இப்போ எல்லாமே பெயரெச்சம் பார்த்துட்டோம், பெயரெச்சம் பார்த்துட்டோம். வினைமுற்றுனா வியங்கோல் வினைமுற்றுனா மிகாது, வியங்கோல் வினைமுற்றுனா மிகாது. தொகை பார்த்துட்டோம், வினைத்தொகை பார்த்துட்டோம், ஊமை ஊமை தொகை பார்த்தோம், உருவகம் பார்த்தோம். ரைட்டா? அந்த இதெல்லாம் பார்த்துட்டோம். அதே மாதிரி என்னது உண்மை தொகை வினைத்தொகை இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து பெயரெச்சம் பார்த்துட்டோம். இப்போ வினையெச்சம்னு ஒன்று இருக்கு. பொதுவாக நம்ம படிக்கிறதே பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வினையாளனும் பெயர், இதைத்தான் நம்ம படிக்கிறோம். அதுல இப்போ வினையெச்சம்னு பார்க்குறோம். வினையெச்சத்துல தான் ஒரு சின்ன ட்விஸ்ட்னா, இங்கேயும் வினையெச்சம் வரும், ஆனா அவங்க ஒரு ரூல் சொல்றாங்க, அதை நீங்க தெளிவா எழுதி படிச்சா தெரியும். படி, இங்க வந்து ஆயி அப்படிங்கிற இடத்துல வினையெச்சம் வரும்போது மிகுங்கிறாங்க, படிங்கிற இடத்துல வரும்போது அங்க மிகாதுங்கிறாங்க.
வியங்கோல் வினை முற்று ஆல்ரெடி சொல்லிட்டேன், அதை எழுதிக்காங்க. ரைட்டா? இந்த ரெண்டு வார்த்தை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ரைட்டா? அடுத்தது அடுத்தது இன்னொன்று வன்தொடர் குற்றியலுகரம். ஆ ஒரு வன்தொடர் குற்றியலுகரம்னா மிகும். ஒரு வன்தொடர் குற்றியலுகரம்னா ஏன்னா வல்லினம்னாலே மிகும், வண்ண வல்லி வல்லினம். ஒரு மென்தொடர் குற்றியலுகரமோ இடைத்தொடர் குற்றியலுகரமோ அந்த இடத்துல அந்த இடத்துல வார்த்தையில் வரும்போது மிகாது. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். வன் மென் இடைனா மிகாது, வன் வல்லினம் சார்ந்த குற்றியலுகரம் மட்டும் மிகும். அடுத்தது இம் கெட்டால், இம் கெட்டு போயிடுச்சுன்னா, இப்ப உதாரணமா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, மரம் பிளஸ் சட்டம், மரம் பிளஸ் சட்டம், அதை மாறும்போது மரச்சட்டம்னு ஆகும், இச்சு வரும் மரச்சட்டம். அது மாதிரி இம் கெட்டுச்சுன்னா அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா மிகும். இது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதான் மிகும் அப்படிங்கிற வார்த்தைக்கும் இம் அப்படிங்கிறத அந்த இம்மு தான் இந்த இம், அதான் மிகும். அந்த இம் கெட்டுச்சுன்னா அது மிகும், அதான் அப்படிங்கிறது இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இங்க இங்க ரைட்டா, இது மகரமைன்னு சொல்லுவாங்க. மகரமை கெட்டால் அங்கே வந்து மிகும். அடுத்து இங்க கல் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, கல். கல் அப்படிங்கிற இடத்துல மிகாது, மிகாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா கல் அப்படிங்கிற இடத்துல மிகாது. சிலர் மிகும், அதுலயே புக்ல போட்டிருக்கு, சிலர் மிகும் போட்டிருப்பாங்க, ஆனா மிகாதுங்கிறது தான் கரெக்ட் கல் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஐகாரத்துல அந்த கல் வந்தாலும் மிகாது. இப்ப ஐகாரம்னா பைகள், இது ஐகாரம் தான், இது என்னது ஐகாரம் தான். கல் அப்படின்னு வருது, மிகாது. இந்த இடத்துல எங்கேயுமே மிகாது. கல் அப்படின்னாலே மிகாது. கல் இருக்குல்ல, சாதாரண கல், இந்த கல்லை இப்படி கீழே இப்படி போட்டோம்னா மிகுமா? மிகாது, அப்படியே கிடக்கும். அதான் கல் அப்படி வந்துட்டா மிகாது, அவ்வளவுதான். ஸோ ஓவரால் இது எல்லாமே சொல்லிட்டோம். ரைட்டா? இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். ரைட்டு, இப்போ வந்து இதை டைப் அடிச்சு நான் கொடுத்துருவேன், ஷார்ட்கட்டுன்னு போட்டு கொடுத்துருவேன், நீங்கள் மைண்டில் வச்சுக்காங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் கொஸ்டின் கேட்பேன், நீங்களே சொல்லுவீங்க. ரைட்டா? உண்மை தொகை வினை தொகைனா உம்முன்னு சும்மா உட்காந்துருந்தா எப்படிடா எப்படிடா பொழைக்க முடியும்? ஒன்றும் ஆகாதுடா. அப்போ மிகாது. மைண்ட் வருதா? எட்டு பத்து மிகும், மிச்ச நம்பர்ஸ்லாம் மிகாது. இருபத்தி நாலு மணி நேரம் தொகை, சரி இருபத்தி நாலு நேரத்தில் வெளிப்படையாக இருக்கணும், உழைக்கணும், மிகும். மிச்ச நம்பர்ஸு நம்ம பார்த்தோம், ரெண்டு நாலு அஞ்சு ஆறு, ரெண்டு நாலு அஞ்சு ஆறு வராது, ரெண்டு நாலு அஞ்சு அங்கே என்ன செய்யும்? மிகாது. அப்போ நம்பர்ஸ் யாவும் வருது? அப்போ உங்களுக்கு நம்பர்ஸ் யாவும் வருதா? தொடர்னு வரும்போது மூணு அஞ்சு ஆறு வந்துச்சா? தொடர்னு வரும்போது என்ன வந்துச்சு? மூணு அஞ்சு ஆறுன்னு வந்துச்சா? தொடர்னு வரும்போது அந்த விரின்னு வரும்போது மூணு ஆறு மட்டும் வந்திருக்கும். நம்பர் மூணு ஆறு லாஜிக்காக இருக்கும். எது போ அடிச்சிருவீங்க? அவ்வளோ சொத்து இருக்கு, எத்தனை கார் இருக்கு தெரியுமா? எதுக்கும் ஆகாது. அன்று வந்தது அதே நிலா மிகாது. சச்சச்சா இரட்டை கிளவி அடுக்கு தொடர் மிகாது. விழித்தொடர் மிகாது. வினைத்தொகை மிகாது. வாழ்க வியங்கோல் வினை முற்று மிகாது. ஆக ஸ்டாலின் மிகும், மிக ஸ்டாலின் மிகும், மிக மிக நல்லா பண்றேன் அப்படின்னு சொன்னார்ல, மிகும். புரியுதா உங்களுக்கு? அங்கு இங்கு வல்லினம் மிகும். ஏன்னா நம்ம அங்க அன்று அன்று இன்று அது இது எது சிவகார்த்திகேயன் நடத்தினது இன்னைக்கு ப்ரோக்ராம் இல்லை, மிகாது.
புரியுதா உங்களுக்கு? அப்படியே அடிச்சு வந்துட்டோம். இப்போ ரெண்டு மைண்டில் இருக்கும். ஸோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ல போடுங்க. அந்த பாட்டை மட்டும் ஒரு தடவை கேட்டுக்கலாமா? பாட்டை மட்டும் கேட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். லாஸ்ட்ல ஃபேமஸ் தலைவர் சார், பரம ரசிகனாயிரு போல இருக்கு. அவ்வளோதான். ஆனா பேரச்சம் என்னது? எதிர்மறை பேரச்சம், பேரச்சத்துல மிகாது. ஈறு கெட்டுச்சுன்னா பல்லு மிகும். அது மாதிரி ஈறு கெட்டு மிகும். ஸோ அவ்வளோ ஓவரால் வியூ இதுதான். ரொம்ப போட்டு மைண்டில் குழப்பிக்கிறோம்னா அடுத்த ஸ்டெப் அடுத்த பாடங்கள் நல்லா படிங்க. இது எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி உன்னோட ரிமைண்ட் பண்ணிட்டு போனால் ஈஸியாயிரும். So thank you thank you to all, thank you sir. அந்த பிடிஎஃப் காமிக்கிறேன் நீங்கல்ல, அது நீங்களே பார்த்துருங்க, ரொம்ப ஈஸி தான். இனிமேல் என்ன சொல்றதுக்கு என்ன இருக்கு? டக்கு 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 டக்குன்னு இப்போ போய் உங்களை பார்த்தோன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். பாருங்க, வியங்கோள் வினை முற்று மிகாது. அவன் வியங்கோள்னாலே உங்களுக்கு தெரியும். வாழ்க, இந்த சொன்ன வாழ்க தமிழ், வாழ்க வருக தலைவா, கலைஞர்லாம் இனிமேல் அவ்வளோதான் பாவம் முடிஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி வினைத்தொகை. இந்த பாருங்க, எதுனாலும் போய் பாருங்க. படி என்னும் வினையச்சம் ஒரு வரி கூட விடலை, எல்லா வரியும் எடுத்து எழுதியிருக்கேன். இருந்தாலும் ரெண்டே ரெண்டு வரியை மட்டும் விட்டுருப்பேன். என்ன வரினா, தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். அந்த வார்த்தையை மட்டும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு வார்த்தை. தனி குற்றெழுத்து எப்படின்னா தனி தனி குற்றெழுத்து. இனி தனி குடும்பம் தான் அப்படின்னாலே தனி குடும்பம்னாலே நமக்கு மிகுந்தான். இனி தனி குடும்பம் போனாலே மிகுதான். அதனால தனி குற்றெழுத்து அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். இந்த ஒரு வார்த்தையை நான் சொல்லலை, ஏன்னா அதுக்கு என்ன ஷார்ட்கட் போடணும்னு தெரியல அப்படிங்கறதுக்காக. அடுத்து என்னன்னா, அங்க என்னன்னா நிலைமொழி உயர்திணையாய் அமையும் பெயர் தொகையில் வல்லினம் மிகாது. நிலைமொழி நிலைமொழி வருமொழி நிலைமொழின்னு ஒண்ணு இருக்கு. நிலைமொழி உயர்திணையாய் அமையும். நிலைமொழி என்னது? உயர்திணையா அமையும் அப்படின்னு வந்தா ஸோ மேக்ஸிமம் அந்த உயர்திணை அப்படிங்கிறது வச்சு உயர்திணைன்னு வந்தாலே மேக்ஸிமம் அது மிகாது. அக்ரினில் வரும்போது கூட மிகும், உயர்திணையில வந்தா மிகாது. அதனால அந்த நிலைமொழி உயர்திணைன்னு வந்தா மிகாது. நிலைமொழி உயர்திணையில வந்தா மிகாது. ரைட்டா? அவ்வளோ முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் சொல்லிட்டேன். Thank you thank you to all, thank you.